வெறும் கையோடன் கோயிலுக்கு செல்லக்கூடாது. பிறப்பு இறப்பு தீட்டுகளுடன் கோவிலுக்கு செல்லக்கூடாது. குளிக்காமல் கோவிலுக்கு செல்லவே கூடாது. வீட்டு தெய்வத்தை வழிபட்டு கோவிலுக்கு செல்ல வேண்டும். தலையை விரித்து கொண்டு கோவிலுக்கு செல்லக்கூடாது. தலைக்கு மேல் கை தூக்கி வணங்க வேண்டும். வீட்டு வாசலுக்கு முன் குப்பை தொட்டி இருக்கக்கூடாது. வீட்டின் வாசலுக்கு முன் செருப்பு போடக்கூடாது. வீட்டின் வாசலுக்கு முன் தொடப்பம் வைக்கக்கூடாது. வீட்டின் வாசலுக்கு முன் தலை வைத்து படுக்கக்கூடாது. வீட்டின் வாசலுக்கு முன் உட்காரக்கூடாது. வீட்டில் உடைந்த பொருட்கள் இருக்கக்கூடாது. வீட்டில் ஓடாத கடிகாரம் இருக்கக்கூடாது. வீட்டில் பழைய சாமி படங்கள் இருக்கக்கூடாது. வீட்டில் கிழிந்த துணிகள் இருக்கக்கூடாது.
வீட்டில் உடைந்த கண்ணாடி இருக்கக்கூடாது.
முடி வெட்டியவுடன் எண்ணெய் தேய்த்து குளிக்கக்கூடாது. அமாவாசை அன்று எண்ணெய் தேய்த்து குளிக்கக்கூடாது. மனைவி கர்ப்ப காலத்தில் கடலில் குளிக்கக்கூடாது. புதுசா திருமணம் ஆனவர்கள் தேரோட்டம் பார்க்கக்கூடாது. குழந்தைகள் இருக்கும் வீட்டில் கால்களை கழுவாமல் செல்லக்கூடாது. வீட்டில் வடக்கு தலை வைத்து படுக்கக்கூடாது. மருதாணி அரைத்து வைத்தால் 6 நாளைக்கு சாவு இல்லை. வடக்கு பார்த்து அமர்ந்து உண்ணக்கூடாது. கட்டிலில் அமர்ந்து உணவு உண்ணக்கூடாது. அமாவாசை அன்று பெண்கள் முடி வெட்டி கொள்வது நல்லது. காலில் கருப்பு கயிறு கட்டினால் தைரியம் நம்பிக்கை அதிகரிக்கும். காலில் கருப்பு கயிறு கட்டினால் எதிரிகள் நம்மை கண்டு அஞ்சுவார்கள். காலில் கருப்பு கயிறு கட்டினால் வம்பு வழக்குகளில் வெற்றி பெறுவீர்கள். காலில் கருப்பு கயிறு கட்டினால் பிறர் நமக்கு செய்வினை வைத்தால் பலிக்காது. காலில் கருப்பு கயிறு கட்டினால் திருமண தடை நீங்கும். மேசம் ராசிகளின் விலங்குகளின் குணம் சிறுத்தை. ரிஷப ராசிகளின் விலங்குகளின் குணம் கரடி. மிதுனம் ராசிகளின் விலங்குகளின் குணம் நரி. கன்னி ராசிகளின் விலங்குகளின் குணம் பூனை. கடக ராசிகளின் விலங்குகள் குணம் முயல். சிம்ம ராசிகளின் விலங்குகள் குணம் சிங்கம். துலாம் ராசிகளின் விலங்குகள் குணம் அன்னம். விருச்சிகம் ராசிகளின் விலங்குகள் குணம் பாம்பு. தனுசு ராசிகளின் விலங்குகள் குணம் ஆந்தை. மகரம் ராசிகளின் விலங்குகள் குணம் வாத்து. கும்பம் ராசிகளின் விலங்குகள் குணம் டால்பின். மீனம் ராசிகளின் விலங்குகள் குணம் பச்சோந்தி. ஞாயிற்றுக்கிழமை அன்று எண்ணெய் தேய்த்து குளித்தால் இதயத்தில் தாபம் ஏற்படும். திங்கட்கிழமை அன்று எண்ணெய் தேய்த்து குளித்தால் பொலிவு தரும் மேனி. செவ்வாய்க்கிழமை அன்று எண்ணெய் தேய்த்து குளித்தால் அற்பாயுள் உண்டாகும். புதன் கிழமை அன்று எண்ணெய் தேய்த்து குளித்தால் செல்வ நிலை மேலோங்கும். வியாழக்கிழமை அன்று எண்ணெய் தேய்த்து குளித்தால் தரித்திரம் உண்டாகும். வெள்ளிக்கிழமை அன்று எண்ணெய் தேய்த்து குளித்தால் ஆண்களுக்கு ஆபத்தை தரும். சனிக்கிழமை அன்று எண்ணெய் தேய்த்து குளித்தால் தீர்க்க ஆயுள் உண்டாகும். செவ்வாய்க்கிழமை அன்று செல்வத்தை அதிகமாக செலவு செய்யக்கூடாது. செவ்வாய்க்கிழமை அன்று இரத்த சம்பந்தப்பட்ட எந்த விஷயங்களை செய்யக்கூடாது. செவ்வாய்க்கிழமை அன்று முடி நகம் வெட்டக்கூடாது. செவ்வாய்க்கிழமை அன்று வீட்டில் இருக்கும் பொருட்களை தூக்கி வெளியே வீசக்கூடாது. செவ்வாய்க்கிழமை அன்று பண பொருட்கள் கடனாக கொடுக்கக்கூடாது. நாம் வாழ்ந்த முதல் வீடு கருவறை. நாம் அமர்ந்த முதல் சிம்மாசனம் தாயின் மடி. நாம் தூங்கிய முதல் பாய் தாயின் புடவை. நாம் சீவிய முதல் சீப்பு தாயின் கைவிரல்கள். நாம் பாடிய முதல் பாட்டு அம்மா.